அது எப்பவுமே நம்முடைய தேவை டிமாண்ட் தானே செயல்படுது. இது வேணும், அது வேணும், நாளைக்கு அது வேணும், அந்த மாதிரி எண்ணங்கள் தானே தோணுது.
இல்ல அப்படி நம்ம மனசு செயல்பட்டு இருக்கு. கடைசி வரைக்கும் அப்படியே செயல்படணும்னு நினைச்சாங்கன்னா அப்படியே நம்ம செயல்பட்டுட்டே இருக்கலாம்.
செயல்படுத்திக்கலாம்.
அப்படிதான் நம்ம செயல்படுத்திட்டு இருக்கிறோம். நம்ம நம்ம யதார்த்த நிலை அப்படிதான் இருக்குது.
அதை தடுக்க என்ன வழி?
தடுக்கணும்னு சொன்னாலே அது ஒரு டிமாண்ட் ஆயிருது. நீங்க தடுக்கணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னா ஃபர்தர் டிமாண்ட் ஆயிருது. அப்ப என்னன்னு சொல்லிச்சுன்னா நீங்க வந்து என்ன பண்ணிடுறீங்க, ஒரு டிமாண்டை மாத்தி இன்னொரு டிமாண்டா அதை கன்வெர்ட் பண்ணிடுறீங்க. டிமாண்டா தான் கன்வெர்ட் பண்றீங்களோட டிமாண்டை புரிஞ்சுக்கிறது இல்லை. அப்போ அப்ப உண்மையில என்னன்னு சொல்லி சொன்னா அண்டர்ஸ்டாண்டிங் வேற, டிமாண்டுங்கிறது வேற. இப்ப நீங்க என்ன பண்ணிடுறீங்க, டிமாண்ட் இல்லாம செயல்படுறது எப்படின்னு கேட்கும்பொழுது நமக்கு நியாயமான கேள்வியா தருது. ஆனா அதுல வந்து என்னன்னு சொல்லி சொன்னா ஒரு ட்ராப் ஆயிருது. அது நம்ம ஒரு நம்மளை வச்சு பொறி வச்சு நம்ம கவுத்திடுது. அது நம்ம டிமாண்ட் இல்லாம எப்படி செயல்படுதுங்கும் போதே அந்த டிமாண்டு தான் கேட்குது. டிமாண்ட் இல்லாம செயல்படுறது எப்படின்னு சொல்லி டிமாண்டை மாத்திக்கிடுது. ஒரு ரோல்ல இருந்து இன்னொரு ரோலுக்கு போயிருது. உண்மையில அங்க பேஸ்ல அந்த டிமாண்டு தான் இருந்துட்டு இருக்கு. அப்ப என்ன சொன்னா அதை என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணுங்கும் பொழுது நம்ம வந்து நிதானமா நிதானம் கொடுத்து அவசரம் இல்லாதபடி பொறுமையா நமக்கு நாமளே அதை தெரிஞ்சுக்கிடுறதுங்கிறத வந்து அதை அந்த ஆக்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங். அது டிமாண்ட்லெஸ்ஸா நம்ம இருக்கிறத புரிஞ்சுக்கிடுறது. இப்ப வந்து ஒரு இப்ப உதாரணமா என்னன்னு சொல்லி சொன்னா ஒருத்தரை ஒரு ஒரு சம்பவத்தை பாக்குறீங்கன்னு சொன்னா அந்த சம்பவத்தை வந்து உங்களுக்கு எந்த விதமான ஒரு தொடர்புமே இல்லைன்னு சொன்னா அந்த சம்பவத்தை அப்படியே நீங்க சொல்லிடலாம். உங்களுக்கு நீங்க நீங்க அந்த சம்பவத்தோட தொடர்புள்ளவங்களா இருந்தோம்னு சொல்லி சொன்னா உங்களுக்குடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த சம்பவத்தை நீங்க டிஸ்கிரைப் பண்ணுவீங்க. உங்களுக்கு விருப்ப வெறுப்போட கலந்து தான் டிஸ்கிரைப் பண்ணுவீங்க. ஒருத்தர் ஏதாவது ஒரு காரியத்தை பண்ணாருன்னு சொன்னா உங்களை பாதிக்கிற அம்சமா இருந்தா பாதிக்கிற விஷயத்தை பத்தி பேசுவீங்க. இல்லைன்னா உங்களுக்கு சந்தோஷப்படுத்தக்கூடிய அம்சமா இருந்ததுன்னா சந்தோஷப்படுத்தக்கூடிய அம்சத்தை பத்தி பேசுவீங்க. அப்படி உங்களோட தொடர்பே இல்லைன்னு சொன்னா அது அதனுடைய தன்மையில அது அது எப்படி இருக்கு, அது எந்த நிலையில இருக்குங்கிறத நீங்க நியூட்ரலா இருந்து பேசுவீங்க. அப்ப என்னன்னு சொல்லி சொன்னா உங்களுடைய மனோ இயக்கத்தை வந்து நியூட்ரலா இருந்து அணுகிற நிலையில தான் ஒரு சரியான உண்மையை நம்ம கண்டுபிடிக்க முடியும். டிமாண்டு குறித்து டிமாண்டை விட்டு எப்படி போறதுங்கிறதுமே கூட அதை கூட நீங்க டிமாண்ட் இல்லாதபடி நம்முடைய டிமாண்ட் எப்படிதான் செயல்படுதுங்கிறத கூட நீங்க கண்டுபிடிக்கலாம். அதை டிமாண்டே வைக்காதபடி அதனுடைய ஆக்சுவாலிட்டி என்ன, what is the actual nature of our demand, நம்முடைய டிமாண்டினுடைய பரிமாணம் தான் என்னங்கக்கூடியதை வந்து நீங்க அதனளவுல கூட நீங்க அதை விசாரிச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். அப்படி கண்டுபிடிக்கும் போதுதான் நீங்க அதுல இருந்து விடுபட முடியும். இல்ல அதையும் ஒரு டிமாண்டா வச்சீங்கன்னு சொன்னா பழைய டிமாண்ட் இன்னொரு ஃபார்ம்ல கன்டினியூ ஆகிட்டே இருக்கும்.
தெளிவு அடைஞ்சவங்க இப்போ புரிதலுக்கு அதுக்கு எப்படிங்க?
ம் இல்ல புரிதலுமே கூட எப்போ நமக்கு வந்து புரிய வேண்டியது புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி நம்ம சொன்னோம்னு சொன்னா ஏதாவது ஒரு குறிப்பிட்ட சந்தர்ப்பத்துல தான் அந்த சந்தர்ப்பம் ஏற்படும். அதை நம்ம கூட சொல்லிடலாம். ஏன்னா அது வரைக்கும் நம்ம வந்து ஒரு
நீங்களும் அது மாதிரி ஒரு வெளியிட்டிருக்கீங்க.
ஆ எனக்கும் கூட அது அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட நாளில் தான் நடந்தது.
ஒரு ஒன்ஸ் புரிதல் ஏற்பட்டுருச்சுன்னா அது வந்து அது தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்கும்.
இல்லை, அது நம்ம வந்து புரிதல்ங்கிறத விட புரிதல் நம்ம புரிஞ்சுக்கிட்டோங்கிறத கன்ஃபார்மாவும் ஆயிடணும். Confirmation ஆகிறது வந்து காலப்போக்கில் ஆகிடலாம். புரிதல்ங்கிறது ஒரு fraction of second, ஒரு ஒரு நேரத்தில் ஏற்பட்டது தான்.
ம்.
அப்புறம் அது நம்ம புரிஞ்சுக்கிட்டோங்கிறது எல்லா வகையிலும் இது கன்ஃபார்ம் ஆகிறதுங்கிறது நம்ம அதை எப்போ வெரிஃபை பண்ணிட்டு பார்க்கும் பொழுது அது கன்ஃபார்ம் ஆகிட்டே வந்துடுது. இந்த Confirmation ஆகிறது வந்தோம்னா டைம் எடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
இவ்வளோ நீங்கள் சொல்லியிருக்கிறது வந்து இந்த புரிதலை போய் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டோமான்னு திருப்பி பார்க்குறப்ப அந்த புரிதல் ஏற்படாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க.
இல்லை, டவுட் பண்ணா தான் புரிதல் ஏற்படாது.
டவுட் டவுட்
டவுட் பண்ணிட்டோம்னு சொன்னா அந்த புரிதலை கேன்சல் பண்ற மாதிரி ஆயிரும். அது அது நம்மளே நாமளே அந்த Confirmation இருக்கு, அதை புரிதலை கேன்சல் பண்ண முடியாது.
ஆ ஆ
புரிஞ்சது புரிஞ்சது தான். அந்த கன்ஃபர்மேஷனை வந்து டிலே பண்ணிக்கிட்டே வந்துடுறோம். ஏன்னா எப்பவுமே Confirmation ஆகும்பொழுது தான் அது சரியான முறையில் ஆக்ட் பண்ணும். அந்த கன்ஃபர்மேஷனை தான் வந்து நீங்க வந்து டிலே பண்ணிடுறீங்களோ ஒழிய அண்டர்ஸ்டாண்டிங் வந்து புரிஞ்சா புரிஞ்சதுதான், அதுல ஒன்றும் மாற்றம் கிடையாது. இருந்தாலும் டவுட் இருந்துன்னு இருக்கிற வரைக்கும் அது அதை ரிலை பண்ணி நீங்க காரியத்தை பண்ண முடியாது. இப்போ பத்து ரெண்டும் பன்னிரெண்டு தாங்கிறது வந்து எந்த சந்தேகத்துக்கும் இடம் இல்லாம இருந்ததுன்னு சொல்லி சொன்னா நீங்க அது பத்து ரெண்டும் பன்னிரெண்டுங்கிறத வச்சு நீங்க வேற பல கணக்குகளை போட முடியும். நீங்க பத்து ரெண்டும் பன்னிரெண்டா இருக்காதோன்னு ஒரு டவுட்டை கிரியேட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா அந்த ரிலேஷன்ஷிப்பை பயன்படுத்தி நீங்க வேற கணக்குகள் போட முடியாது. அதை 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 அடித்தளமா வச்சு அடுத்த அடுத்த கட்டத்துக்கு நீங்க போக முடியாது. அப்ப அடுத்த கட்டத்துக்கு நீங்க போகணும்னு சொல்லி சொன்னா அந்த Confirmation வந்து முக்கியத்துவம் ஆயிரும். அப்ப அந்த கன்ஃபர்மேஷனுக்கு தான் டவுட் வந்து இடைஞ்சலா இருக்குதோடைய அண்டர்ஸ்டாண்டிங் அது இடைஞ்சலா இருக்காது. டவுட் இருந்தாலுமே கூட இன்னைக்கு டவுட் இருக்கும், நாளைக்கு இந்த டவுட் கூட கிளியர் ஆயிடலாம். ஏன்னா அண்டர்ஸ்டாண்டிங் வந்தா வந்ததுதான், ஒரு தடவை வந்தா வந்ததுதான். Confirmation ஆகிறதுல தான் முன்ன பின்ன டிலே ஆகுறது, அதுகளெல்லாம் கொஞ்சம் மாறுதல்கள் இருக்கு. ஆனா Confirmation ரொம்ப அவசியம். Confirmation ஆனால் தான் நீங்க அதை பேஸ் பண்ணி நீங்க அடுத்த காரியத்துக்கு ஒரு உங்களோட ஃபர்தர் மூவ்மெண்ட்டுக்கு சரியா இருக்கும்.
ஐயா, இன்னொரு கொஸ்டின், எண்ணங்களை மேம்படுத்துங்கன்னு சொல்றோம், அது ஒரு டிமாண்ட் தானே.
ஆ ம் ஆமா, நீங்க கொஞ்சம் லேட்டா வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எண்ணங்களை வந்து மேம்படுத்தணும்னு நாம சொல்றது இல்லை, மற்றவங்க சொல்லியிருக்கலாம். இப்ப நாம வந்து எண்ணங்களை மேம்படுத்துறது இது பண்றதுங்கிற ஒரு கான்செப்ட் நாம எடுக்கிறது இல்லை. எண்ணங்கள்ங்கிறதே உங்க கையில கிடையாது. அதான் எண்ணங்கிறது நம்ம கையில இருக்கிறதாக நினைச்சா தான் நீங்க உங்க கையில எடுத்து அதை மேம்படுத்துறது, அதை கண்ட்ரோல் பண்றதுங்கிறதெல்லாம் நீங்க எடுத்து செய்ய முடியும். எண்ணங்கள்ங்கிறது உங்க கண்ட்ரோல்ல இல்லை. உதாரணமா
எண்ணங்களும் வந்து அந்த மனசுக்குள்ள வந்து ஒரு பார்ட் ஆஃப் the person தானே,
உங்களுக்குள்ள இருந்தா வருது, உங்களுக்குள்ள வருதுனாலும் உங்களை மீறி வருது அது. இப்ப உதாரணமா நீங்க இப்ப நீங்க கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நீங்க உங்களுக்கு என்ன சிந்தனை எல்லாம் வரும்னுட்டு உங்களால சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. அது உங்களை அறியாமலே வரும். அதே நேரத்தில் நீங்க பத்து நிமிஷம் கழிச்சு நீங்க நினைக்கலாம், கரெக்டா நான் வந்து பதினோரு மணி இல்லை பன்னிரெண்டு மணிக்கு இப்படிதான் சிந்திப்பேன்னு சொல்லி கூட நீங்க டைம் டைம் டேபிள் கூட போட்டு வச்சுக்கலாம். பதினோரு மணிக்கு நான் இதை சிந்திப்பேன், பன்னெண்டு மணிக்கு இதை சிந்திப்பேன்னு கூட டைம் டேபிள் போட்டிருக்கலாம். ஆனா உங்க டைம் டேபிள் கூட உங்களால ஃபாலோ பண்ணவே முடியாது. ஏன்னா அது உங்க கண்ட்ரோல்ல கிடையாது. அது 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 போக்கில் தான் வரும். அது வந்து நம்ம என்ன பண்ணணும்னா கண்ட்ரோல் சில நேரங்கள்ல நீங்க நீங்க இஷ்டப்பட்டா எதையாவது ஒன்று சிந்திச்சு பார்க்கலாம். உதாரணமா ஒரு கணக்கை சிந்திக்கலாம், அல்லது நடந்த விஷயத்த சிந்திக்கலாம். அப்படி சில நேரங்களில் உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியுதுங்கிறதுக்காக அந்த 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 அம்சம் முழுதும் உங்க கண்ட்ரோல்ல இருக்குன்னு சொல்லி நம்ம தப்பா புரிஞ்சுக்கிடுறோம். அப்படி அந்த மாதிரி கிடையாது. அது அது போக்கில் தான் வந்துகிட்டு இருக்கு. அது அது அதை நம்ம கண்ட்ரோல் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா அது வந்து அது போக்கில் வந்துருது. நம்ம அதுக்கு இம்பார்ட்டன்ஸே கொடுக்கலன்னா எப்படி வந்தது அப்படியே போயிடும். அது இம்பார்ட்டன்ஸே கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இன்னொரு ஊர்விட பயணம் சொல்லுங்க.
ஊழ்வினை பயனா வந்து ம் சரி
இப்போ அவர் கையை வந்து வெட்டிடுறாங்க, அது தெரியாமலே ஒரு போயின்னு இப்போ ரமண மகரிஷிக்கு ஆப்ரேஷன் பண்றப்போ அனஸ்தீசியாலாம் எதுவும் கொடுக்கல, அப்படியே அறுத்து ஆப்ரேஷன் பண்ணாங்க.
ம் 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 சரி
இந்த மாதிரி ஞான நிலையை அடைஞ்சிட்டு அவங்களுக்கு அந்த உடல் உபாதையெல்லாம் தெரியாதுங்களா?
ம் அதாவது இப்போ அவங்க என்ன கேட்குறாங்கன்னு சொல்லி சொன்னா, சதாசிவ பிரம்மேந்திரர் வந்து அவருக்கு கையை வெட்டும் போது கையை வெட்டின உணர்வே தெரியாம அவர் பாட்டுக்கு போயிட்டு இருந்தாரு. அதே மாதிரி ரமணர் வந்து அவருக்கு ஆபரேஷன் பண்ணும் பொழுது அந்த உடல் உணர்வே இழந்து அப்படியே இருந்தாருன்னு சொல்லி சொல்றாங்க. இது எல்லாமே வந்து ஒரு சில அதீதமான சில ஆற்றல்களுடைய வெளிப்பாடு. இதெல்லாம் ஒரு ஸ்பெஷலைஸ்டு ஸ்கில் தான் சொல்லணும் முடிய, இது ஞானத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஞானம்ங்கிறது வந்து நம்ம விடுதலைங்கிற மாதிரி சிலவங்க இந்த மாதிரி ஆற்றல் உள்ளவங்க கூட இந்த விடுதலை அடைஞ்சிருப்பாங்கன்னு எல்லாம் சொல்ல முடியாது. விடுதலை அடையாதவங்க கூட இந்த ஆற்றல்களோட இருக்கலாம். இப்ப இதெல்லாம் நம்ம மனதினுடைய ஏதோ ஒரு சக்தியை நம்ம டெவலப் பண்ணிக்கிடுறது தான் ஒரு சக்தி மிக்க நிலைன்னு தான் சொல்லணும். இந்த சக்தி மிக்க நிலைக்கும் ஞான தெளிவு விடுதலைங்கிறதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னா ஒரு நம்ம ஆக்சுவலா பார்க்க போனோம்னு சொன்னா ஒரு சரியான நிலைங்கிறது வந்து உடல் உணர்வோடு இருக்கிறது தான் சரியான நிலை. உடல் உணர்வை இழந்துட்டுன்னு சொன்னா அதுதான் தப்பான நிலை. ஆனா என்னன்னு சொன்னா அவங்க வந்து ஏதோ ஒரு ஒரு வகையில மைண்ட் வந்து வேற எங்கேயோ மாறி இருக்கிறனால அந்த அந்த உணர்வை வந்து மாற்றக்கூடிய சில அம்சங்கள் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இப்ப எனக்கே கூட ஒரு சம்பவம் ஏற்பட்டது. அதான் எப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு முறை வந்து தேள் வந்து கையில கொட்டிட்டது. கையில கொட்டும் பொழுது அது அந்த தேள் கொட்டுனா எவ்வளவு வலி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நீங்க உங்களுக்கு கொட்டுப்படலைனாலும் கொட்டுப்பட்டவங்கள பார்த்துருப்பீங்க. அது அந்த அளவுக்கு சொன்னா அவ்வளவு பயங்கரமான வலியா இருந்தது. அப்போ நான் என்ன பண்ணேன்னு சொன்னா அந்த யோகா ப்ராசஸ் தான். அதாவது சொன்னா அதை வந்து அதை அப்படியே அவேர் பண்ண, அதை வந்து அதை கான்சன்ட்ரேட் பண்ணி அந்த உணர்வுக்கு வந்து அதை ரெசிஸ்ட் பண்ணாதபடி அதுக்கு அப்படியே இடம் கொடுத்தேன். அதை ஆக்ட் பண்றதுக்கு அப்படியே இடம் கொடுத்தேன். இடம் கொடுக்கும் பொழுது என்னன்னு சொன்னா அந்த வலி வந்து அப்படியே ஒரு கேப் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சது. முதல்ல என்னன்னு சொல்லி சொன்னா ஒரு வலி, வலி இல்லாத தன்மை, வலிங்கிற மாதிரி ஒரு கேப் அப்படி இருந்துகிட்டே இருந்தது.
பிறகு என்ன சொன்னா அந்த வலிக்கும் வலி இல்லாத தன்மை தன்மைக்கும் இடை அந்த அந்த ஒரு வலிக்கும் இன்னொரு வலிக்கும் இடையில வலி இல்லாத தன்மை இருக்குது. அந்த கேப் கொஞ்சம் நான் நேரம் ஆக ஆகன்னு சொல்லி சொன்னா அந்த கேப் வந்து விரிய ஆரம்பிச்சது. அந்த வலி இல்லாத தன்மையினுடைய கேப் வந்து விரிய ஆரம்பிச்சது. ஒரு வலி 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 இல்லாத தன்மை, அப்புறம் வலி, அந்த அந்த கேப் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த கேப் வந்து விரிய ஆரம்பிச்ச நேரத்துல கொஞ்ச நேரத்துல கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆயிருக்காது. இப்போ அதுக்கப்புறம் அந்த கேப் மட்டும் தான் தெரிஞ்சது, அப்புறம் அந்த வலிங்கிறதே தெரியாம போச்சு. அப்ப இது வந்து ஒரு சராசரி ஒரு சாதாரணமா அப்ப நான் அந்த இதெல்லாம் வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னால் அந்த நேரத்தில் நமக்கு என்லைட்மெண்ட்னா என்னன்னே தெரியாத ஒரு காலம். ஒரு ஆன்ம சில ஆன்ம யோ யோகா பிராக்டிசஸ் மட்டும் ஒரு தியானங்கள் மட்டும் பண்ணிட்டு இருக்க காலத்துலயே அப்ப இந்த வலி இல்லாத தன்மை நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. அந்த கேப்பை நம்ம ஃபீல் பண்ண முடியுது. அந்த கேப்ல நம்ம இருக்கிற வரைக்கும் அங்க வலிங்கிற உணர்வு நமக்கு இல்லை. இப்ப இதே மாதிரி ஏதோ ஒரு டெக்னிக்கலா நம்ம அதை அடாப்ட் பண்ணிட்டோம்னு சொல்லி சொன்னா அந்த நிலையை நம்ம அடையலாம். இப்ப அந்த மாதிரி ஒரு ஒரு வேடிக்கை ஒரு கதை சொல்லுவாங்க. ஒருத்தர் இந்த மாதிரி உண்மை நடந்த சம்பவம் தான், அதான் ரமணருக்கு ஏற்பட்ட மாதிரியே ஒரு ஒரு ஞானிக்கு இந்த மாதிரி புண்ணு இதுகளெல்லாம் வந்து வேதனையா இருந்திருக்கு. அவருக்கு சிகிச்சை எல்லாம் பண்ணியிருக்கா, புண்ணெல்லாம் வச்சு காய மருந்தெல்லாம் வச்சு கட்டியிருக்கிறாங்க. அப்போ அவரு அந்த மருந்து வச்சு கட்டும் பொழுது என்ன பண்ணாரு, அவர் வந்து எந்த விதமான உணர்ச்சியும் காட்டாதபடி சாந்தமா அவர் பாட்டுக்கு அமைதியா இருந்துட்டு இருப்பாரு, எந்த பிரச்சனையும் ஒண்ணுமே இருக்காது. அப்போ வந்து சிஷ்யர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, நம்ம குருநாதருக்கு வலிங்கிற உணர்வே கிடையாது போல, அந்த இடத்துல வலி அவர் வலியிலிருந்தே விடுபட்டுட்டாருங்கிற மாதிரி நினைச்சு அவருக்கு தெரியாதபடி ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல அந்த அந்த அதுல உள்ள ஏற்கிறத அதை அந்த அந்த துணியை இதே அப்புறப்படுத்திட்டாங்க சொன்னாருங்க. அந்த அந்த அவரை என்ன பண்ணா வலியில துடிச்சிட்டாரு அவர். ஏன்னு சொல்லி சொன்னா, எப்ப நீ என்கிட்ட தொடர்றதுக்கு மேல என்ன சொல்லிட்டு தொட்டுருக்க வேண்டாமா என்ன சொல்லி சொன்னா அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேர் ஆயிடுறாங்க. ப்ரிப்பேர் ஆகி மனசை வந்து அதுல இருந்து வித்ரா பண்ண நிலையில அது வந்து சாத்தியமாகுது. இல்லைன்னு சொல்லி சொன்னா அந்த மாதிரி இதாயிரும். இந்த ஆதிசங்கரர் கதையில கூட வரும். ஆதிசங்கரர் என்ன பண்ணாரு, ஒருத்தர் வந்து ஒரு கபாலியில் வந்து அவருடைய தலையை வேணும்னு கேட்கறான். அப்ப என்ன சொல்லி சொன்னா, நீ தலையை எடுத்துக்க, ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் தியானத்துல உட்காருவேன், இந்த அசைவு இல்லாம உட்காரும்போது நீ தலையை வெட்டி எடுத்துக்கங்கிறாரு. அப்போ அந்த மாதிரி எல்லாமே வந்து ஏதோ ஒரு இடத்துக்கு அவங்க வித்ரா பண்ணி போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் சாத்தியம்தான்.
ம்.
ஆனா இதெல்லாம் இது வந்து என்னன்னு சொல்லி சொன்னா மனதினுடைய சில சில நிலைகள், அது ஒரு ஸ்டேட். அந்த மாதிரி இது வந்து நம்ம நம்ம சொல்லக்கூடிய அந்த லிபரேஷனுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை,
Liberation ஆனவங்களுக்கு வந்து இது சாத்தியம் கொஞ்சம் அதிகமா இருக்கும்.
அப்படி கூட கிடையாது.
ம்.
இது இது வந்து அதுக்குன்னு சொல்லி ஒரு ஸ்பெஷல் ட்ரைனிங். அது அந்த ஸ்பெஷல் ட்ரைனிங்ல நம்ம எடுத்துக்கிடலாம்.
ம். ம்.
இல்லை அந்த ஒருவோட தற்காலிகமா அவர் ஏதாவது சில பயிற்சிகள் முயற்சிகள் பண்ணவர்னால அந்த விளைவுனால அவருக்கு அந்த லிபரேஷனுக்கு அப்புறம் அவர் அறியாமலே கூட அந்த சக்திகளோடு கிடைக்கலாம். சில இதுகள் வந்து அவர் முயற்சி பண்ணாமலே கூட சில சக்திகள் கிடைக்கலாம். அதெல்லாம் நம்ம இப்போ ரமணர் கூட எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா, அவர் திடீர்னு சொல்லி ஒரு நாள் படுத்திருக்கும் போது ஆகாயத்துல பறந்து எங்கேயோ போற மாதிரி எல்லாம் அவருக்கு தெரியுது. அவர் அதுக்காக ஒன்றும் ஸ்பெஷல் ட்ரைனிங் எல்லாம் எடுக்கல. ஆனா அவரு அது ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கவும் இல்லை. ஆனா அந்த மாதிரி நிலை அவருக்கு ஏற்படுது. ஆனா சமாதி நிலையெல்லாம் அவர் அனுபவம் பண்ணனால அந்த மாதிரி சில காய அந்த ஒரு உடல் உணர்வுல இருந்து இல்லாம இருக்கிற தன்மை அவருக்கு, அவர் ஏதோ ஒரு வகையில சமாதி நிலையெல்லாம் ட்ரைனிங் ஆனனால இந்த மனசை வந்து அதுல இருந்து பிரிக்கக்கூடிய தன்மை அவருக்கு ஒரு ட்ரைனிங் கிடைச்சிருக்கு அவருக்கு. ஆனா இந்த மாதிரி சூட்ச்ம சரீரத்துல பிரயாணம் பண்ணக்கூடிய தன்மையெல்லாம் அவர் ஒரு ட்ரைனிங் எல்லாம் எடுக்கல. அவர் உடல் உணர்வுல இருந்து விடுபடக்கூடிய தன்மையை வந்து ஒரு ட்ரைனிங் எடுத்திருக்காரு. அது ஒன்னா கூட சமாதி நிலைங்கும் போது உடல் உணர்வுகள் எல்லாம் விடுபடக்கூடிய தன்மை தான் அது. அந்த மாதிரி நிலையில அவர் எடுத்திருக்கிறாரு. அதனால அது சாத்தியமாயிருக்கு. மற்றபடி சில இது வந்து பயிற்சிகள் பண்ணாமலே கூட சில சக்திகள் வரலாம், வராமலும் இருக்கலாம்.